மனிதனுடைய அடிமட்ட வாழ்க்கையிலிருந்து மேம்பட்ட வாழ்க்கை வரை அனைத்திற்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான வசனங்கள் தான் திருக்குர்ஆனிலே இருக்கிறது. வேற ஒண்ணும் மந்திர சொற்கள் அல்ல. அதை ஓதிட்டதுனால பெரிய நம்ம தர்ஜாவை அடங்க போறது இல்ல. அதுக்குள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், நம்முடைய வாழ்நாளில் அதை கடைபிடிக்கணும். நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு உலகத்தில் சாதாரண வாழ்க்கை என்பது எதை நினைப்பார்கள் என்று சொன்னால், ஒருத்தன் போய் அடுத்தவன்ட்ட கடன் கேட்பதை, கடன் வாங்குறானா இல்லையா, இந்த கடன் கேட்பதை ஒரு அற்பமாக நினைப்போம். எப்ப பார்த்தாலும் கடன் கேட்டு கிடக்கிறானே என்கிற மாதிரி. இப்படி கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் ஒரு முறைப்படுத்திய ஒரு தெளிவான, அந்த கடன் கொடுப்பவர்களும் கடன் வாங்குபவர்களும் எப்படி முறையை கையாள வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை திருமறையாம் குர்ஆன் ஷரீஃப் தான் இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டியது. பார்க்கிறோம், நம்மெல்லாம் பார்க்கிறோமா இல்லையா? யாருக்காவது கடன் கொடுக்க விரும்பினா என்ன செய்வோம்? ஒரு நம்பிக்கை இல்லை என்று சொன்னா ஒரு பேப்பர்ல கையெழுத்தை வாங்கிட்டு அவர்கிட்ட காசு கொடுப்போம். அவங்கள்ட்ட கேட்பாங்க, என்னடா இது, என் மேல நம்பிக்கை இல்லையா, கையெழுத்தெல்லாம் வாங்குறிய என்கிற மாதிரி. ஆனால் மார்க்கம் சொல்கிறது எப்படி தெரியுமா சொல்கிறது? நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்க விரும்பினால், தவணையின் பேரிலே கடன் கொடுக்க விரும்பினால் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலி முஸம்மா. நீங்கள் யாருக்காவது குறிப்பிட்ட தவணையின் பேரிலே நீங்கள் கடன் கொடுக்க விரும்பினால் ஃபக்துபூஹு, அதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை என்பது ஒருவரும், ஆனால் மார்க்கம் சொல்கிறது, திருக்குர்ஆன் சொல்கிறது. இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கிறோம், எல்லா மதத்தவர்களும் அதை கையில் எடுத்துக் கொண்டார்கள். என்ன செய்யறான்? காசை கொடுத்தா கையெழுத்த போடுறான்றான். இருக்குதா இல்லையா? இதை இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டியது எது என்று கேட்டால் மாமரையாம் திருக்குர்ஆன் ஷரீஃப். அதே போன்று நாம் பார்க்கின்றோம், மனிதனுடைய மேம்பட்ட வாழ்க்கை. மனிதனுடைய மேம்பட்ட வாழ்க்கையாக எதை மனிதன் நினைக்கிறான்? இல்லற வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை தான் மேம்பட்ட வாழ்க்கையாக நினைப்பான். அந்த வாழ்க்கையில பிணக்குகளோ பிரச்சனைகளோ ஏற்பட்டுவிட்டால் கோர்ட்டுக்கு போகணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் என்கிற மாதிரி ஒரு நிலையை கொண்டு வராமல் அல்லாஹ் குர்ஆனில அழகாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஃபஇதுஹுன்ன.